வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 61. பழக்கத்தால் மன மாறுதல் என்பது தலைப்பு. நாளுக்கு நாள் வளரும் இவ்வியக்கம் நல்வாழ்வு மனிதருக்கு அளிக்கும். செவ்வாய்க்கோளுக்கு போகும் ஆசை ஒதுக்கி வைத்து குழந்தைகளால் உலகினை சீர்திருத்த வாரீர். ஆளுக்கு ஆள் முந்திக் கொண்டு தங்கள் அரும்பாலர்களை இந்த சபையில் சேர்ப்பார். வாளுக்கு உரை போல குழந்தைகட்கு வளரும் காலம் காப்பு வலுவாய்ச் செய்வோம். இந்த திட்டம் ஆரம்பித்தால் குழந்தைகளை அறிஞர்கள் கண்காணிப்பில் வளர்க்கும் இந்த திட்டம் ஆரம்பித்தால் நாளுக்கு நாள் இது வேகமாக வளர்ச்சி பெறும். அதிக அளவில் குழந்தைகள் சேர்வார்கள். 1957 அருட்தந்தை சொல்கிறாங்க, பூமியிலிருந்து மனிதர்கள் செவ்வாய் கிரகத்திற்கு போக வேண்டும் என்கின்ற ஆசையை கொஞ்சம் விட்டுட்டு குழந்தைகளை உயர்ந்த முறையில் வளர்ப்பதன் மூலம் ஒரு மகிழ்ச்சியான உலகை உருவாக்க உங்கள் சேவையை பயன்படுத்துங்கள் என்று அகில உலக அறிஞர்களையும் அழைக்கிறேன். ஐநா சபையால் அகில உலக திட்டத்தின் கீழ் வளரும் ஒவ்வொரு குழந்தையும் உடல் நலம், தொழில் திறமை, அறிவு நுட்பம், கடமையுணர்வு, சமுதாய சேவை இவைகளில் சிறந்தவராக இருப்பது சுமார் 30 ஆண்டுக்குள்ளாகவே எல்லோருக்கும் பூரணமாய் தெரிந்துவிடும். அதன் பிறகு குழந்தைகளை பொது சொத்தாக்கும் மனப்பண்பும் ஆர்வமும் எல்லோருக்கும் எளிதில் இயல்பாக ஏற்பட்டுவிடும். அது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒருவர் தான் பெற்ற குழந்தைகளை சொந்தம் என்று பாராட்டுவதும் தன் விருப்பப்படி வளர்ப்பதும் பரிகாசம் செய்யக்கூடிய நிலைக்கு வந்துவிடும். ஆனால் இந்த நாள் வரும் வரை பலாத்கார முறையில் குழந்தைகளை பொது சொத்தாக்க ஒருபோதும் முயற்சி செய்யக்கூடாது. எப்படி ஒரு வாள் கத்தியை நம்ம உரை போட்டு பாதுகாப்பாக வைப்போமோ அதே போல நம் குழந்தைகளது எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு தரும் வண்ணம் அவர்களை ஆரோக்கியமான முறையில் வளர்த்துவதுதான் உலக அமைதிக்கு வித்திடும். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.